ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் நம சிவாய. முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ. கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையநேர் கருள் செய்வாயே. Rudra Hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல இந்த வருடம் 2025ஆம் வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால, திருக்கணிதப்படி ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க, இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் எப்படி நல்ல விதமா மாறப்போகுது, பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைக்கு முன்கூட்டியே என்ன செஞ்சு சமாளிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்பவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வந்து விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னுடைய பதில் வந்துட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் கும்ப ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இவ்வளவு காலமாக உங்களுடைய ராசியிலேயே ஜென்ம சனியாக வந்து சனி பகவான் இருந்துட்டு வந்தார். எந்த வேலையும் ஓடி இருக்காது, எல்லாமே வந்து மந்தமாக இருந்துட்டு வந்திருக்கும். அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமான சகோதர ஸ்தானத்தில் பட்டுக்கிட்டு இருந்ததுனால உங்களுடைய சகோதரர் வழியில் நிறைய சங்கடங்களை வந்து நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால காதல் வழியிலையும் மனைவி வழியிலையும் நிறைய சங்கடங்களை வந்து சந்திச்சுட்டு வந்திருக்கும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சனியுடைய பார்வை இருந்ததுனால தொழிலையும் நிறைய வந்து லாபங்களும் முன்னேற்றங்களும் இருந்திருக்காது. தொழிலையும் நிறைய சிக்கல்களை சந்திச்சு சில பேர் வேலை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருந்துட்டு வந்திருக்கும். உங்களுடைய ராசிக்கே சனி பகவான் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் இப்போ இந்த சனிப்பெயர்ச்சியில உங்களுக்கு ஏழரை சனியுடைய கடைசி 2.5 வருடங்கள் நடக்க போகிறதுனாலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனகுடும்ப வாக்குஸ்தானத்தில் பாத சனியாக வந்து அமரப்போறார். இதனால பணம் கொடுக்கல் வாங்கல்ல வந்துட்டு நீங்கள் கவனமாக இருக்கணும். பேச்சு கொடுக்கறதுலையும் அடுத்தவங்க கிட்ட பேசுறதுலையும் ரொம்பவே கவனமாக இருக்கணும். குடும்பத்திலையும் வந்து கவனம் எடுத்து அக்கறை எடுத்து பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய உடல் நலத்தில் வந்துட்டு அதிகமான அக்கறை எடுத்து பார்த்துக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனியோடைய பார்வைப்படுறதுனால உங்களுடைய அம்மாவினுடைய உடல் நலத்திலையும் அவங்க கிட்ட பேசுறதுலையும் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சனியோடைய பார்வைப்படுறதுனால உங்களுடைய லாபம் முன்னேற்றம் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணலாம். அதற்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணி சமாளிச்சுக்கணும் அப்படின்னா, தினம்தோறும் காலையில் எழுந்ததும் சூரிய தேவரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா சூரியனை பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறமா சனி பகவானை மனசில் நினச்சி கொஞ்சமாக வீட்டில் இருக்க சாதத்தை கையில் எடுத்து காகத்துக்கு வந்து படைச்சிருங்க. முடிஞ்சா சனீஸ்வர காயத்ரி மந்திரம் காகத்வஜாயத்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்திர பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது போக முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையநேர் கருள் செய்வாயே இந்த மந்திரத்தை சொல்லியும் சனி பகவானை நீங்க வழிபடலாம். இதை வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சது அப்படின்னா மாசம் ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை கோவிலில் போய் பார்த்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் செஞ்சு கொடுக்கும். இன்னமுமே உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பியும் உங்களுக்கான தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.